வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணே, சமீப காலத்தில் நம்ம நவரச நாயகன் கார்த்திகை பற்றி பல பேர் பல இது இப்போ திடீர்னு ஏன் இப்ப பேச காரணம் என்ன?
அவர்கிட்ட நான் அவர் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷமா நண்பராக இருக்கிறேன். கிட்டத்தட்ட 40 வருஷமா நண்பர் எனக்கு. ஒன்று சொன்னால் வலது கை கொடுக்குது இடது கைக்கு தெரியாது. அது மாதிரி பல விஷயங்கள் உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவரை பற்றி நீங்கள் என்ன, இது வந்து என்றைக்குமே karthik ஒரு சென்சிபிள் ஆர்டிஸ்ட். இப்போ சிவாஜி சாருக்குன்னு ஒரு இது இருக்குது, அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. இப்போ அது மாதிரி கமல் சார், அது மாதிரி karthik மாதிரி அவருக்கு ஒரு தனி ஸ்டைல். இன்னைக்கு இது மாதிரி யாருமே கிடையாது. வேற கமல் சார் மாதிரி பண்ணுறவங்களுக்காக சிவாஜி சார் மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் karthik சார் மாதிரி பண்ணுற ஆர்டிஸ்டே கிடையாது. அது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்துக்க முடியாது. அது ஒரு இது. அவரை பற்றி பேசணும்னு அதை பற்றிக்கிச்சு தப்பு தப்பாக பேசி அவரை பற்றி. அவரை பற்றி என்ன சொல்லணும்னா, மனிதனையும் ஒரு மனுஷன். பொலிட்டிக்கல் கூட நான் இருந்திருக்கேன், எல்லாத்துக்கும் கூட இருந்திருக்கிறேன். ஒருத்தரை தப்பாக போகிற பேச பண்ணுறார் சார். அரசியல் வந்து இருக்கிறோம், அவ்வளோ நாகரிகத்தை கடைப்பிடிச்சவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அவர் எல்லா விதத்தும் ரொம்ப நாகரிகம், எல்லாரோட அன்பா இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். அவரை பற்றி பாரதி கண்ணன் தான் ஏதோ பேசினாரு, பாலாஜி பிரபு எல்லாம் பேசினாங்க. பட் யாருமே அவர் கூட கிட்ட பழகலை. நான்லாம் கிட்ட நெருங்கி பழகினவன். அவர் என்னான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அவர் எல்லாரோடும் அன்பாகவும் இருப்பார், ரொம்ப பாசமாக இருக்க ஒரு கேரக்டர். யார்கிட்ட போய் தன்னை இது வேணும்னு எதிர்பார்க்க மாட்டார். அதே மாதிரி யார்கிட்டையும் இது பண்ண மாட்டார். அவரை பற்றி பேசும்போது எங்களுக்கெல்லாம் மனம் வலிக்குது சார். உண்மையாக சொன்னால் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர் தான். நான் படம் போட்டு எல்லாம் போன தற்கொலை பண்ணிக்கலாம் முடிவு பண்ணும்போது ஒரு
உங்க படத்துக்கு எந்த லெவல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணார் சார்?
அண்ணன், ஒரே வார்த்தை அண்ணா, அண்ணன் அண்ணன் தான் எங்கள் அண்ணன், என் குடும்பத்தில் மூத்தவர். ஆனால் எனக்கு அந்த அது ஹெல்ப்புன்ற வார்த்தை சொல்கிறதோட அவர் தான் அந்த எல்லாமே எங்களுக்கெல்லாம். ஆனால் அப்படி ஒரு உதவ கூட ப்ரொடியூசருக்கு வேண்டிய நடிகர். அவர் வச்சு படம் எடுத்த ப்ரொடியூசர் எல்லாருமே அவர் karthik வச்சு ஒரு படம், 2 படம், 3 படம், 4 படம் எடுத்திருக்காங்க.
ஆமா, சுந்தர் எல்லாம் பிரமா.
அப்படியே அல்ல, அதெல்லாம் சுந்தர் சி சார் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட நடிகர் அவர். அப்படி அவர் தப்பான வந்தாரா ஒரு படத்தோட நிறுத்திடுவாங்களே சார். பல 4 படம், 5 படம், 3 படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க சார். ரெண்டாவது சார், ஜெய்சங்கருக்கு அப்பால ரிலீஸ் அன்னைக்கு கூடுவார் சார். என்னெல்லாம் கூட என்ன ஆச்சு, என்ன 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 பிரச்சனை சவுந்தர், என்ன பண்ணி ஹெல்ப் பண்ணணுமா அப்படி கேட்பார். எங்கெல்லாம் என்னெல்லாம் கூப்பிட்டு தைரியமாரு ஹெல்ப் பண்ணுவேன். சவுந்தர் அந்த படம் ரிலீஸ் ஆகுது போய் பாரு. எவ்வளோ படத்துக்கு சம்பளத்தை விட்டு கொடுத்துருக்காரு தெரியுமா சார். நானே ஒரு போவேன், அண்ணே இந்த மாதிரி பிரச்சனையா என்ன என்ன சொல்கிறேன், அப்படியா சரி விடு, நோ ப்ராப்ளம், கேரியன் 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 அப்படின்னு. இப்படி ஒரு கேரக்டர் சார். பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாருன்னா அவர்லாம் எங்கேயோ வந்திருப்பார் சார். ஏன்னா இவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் போய் அவர் வச்சு ப்ராஜெக்ட் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம் எல்லாரும் இருக்காரு. சி சுந்தர் இருக்காரு, KS Ravikumar sir இருக்காரு, அகஸ்தியன் சார் இருக்காரு, அப்புறம் விக்ரமன் சார் இருக்காரு.
ம்.
அவங்க எல்லாம் கேட்டா சொல்லுவாங்க சார் எப்படிப்பட்ட
அவங்கெல்லாம் எந்த வார்த்தையும் அவரை பத்தி எந்த இதுவும் சொல்லல.
சார். அவர் கூட உண்மையாவே எப்போ பார்த்தாலும் அவர் சொல்ற ஒரே வார்த்தை வந்து எப்போதுமே பாரதிராஜா சார், பாரதிராஜா பாருங்க, பாரதிராஜா சார் இருக்காரு, எவ்வளோ இருக்காங்க. ஏன் கூட இருந்தா அவருக்கு பாரதிராஜா கூட இருந்தா நிறைய பேர் கூட இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். ஏன் சித்ரா சார் இன்டர்வியூ பண்ணாரு, சித்ரா சாருக்கும் தெரியும் karthik என்ன பண்ணார் எப்படி பண்ணாருன்னு. அவருக்கு சித்ரா சாருக்கு karthik படம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன் டி சிவா சாருக்கு, காஜா சாருக்கு, எல்லாருக்கும் பண்ணிருக்காங்க. எல்லாரும் அவரை வச்சு 2 படம் 3 படம் தான் பண்ணியிருக்காங்க சார். அப்படி ஒரு தப்பான கேட்டிருந்தா ஒரு படத்தை ஏன் கே முரளிதரன் எடுத்துங்க, எவ்வளோ படம் பண்ணாரு அவர் தலைவர்.
அவர் எத்தனை படம் பண்ணியிருப்பார் சார் இதுவரையும்?
யாரு? karthik 150 படத்துக்கு மேலே பண்ணாரு.
அப்படி இருக்கும்போது யாரும் அப்படி 150 பேர்ல ஒரு 2 சொற்ப ஆட்கள் சொல்லும்போது
இல்லை சார், அது மனம் வலிக்குது சார். தவறான செய்திகள் சொல்லக்கூடாது சார். உண்மையாக தான் நாங்கள் வரவேற்போம் சார். அது தவறான செய்திகள் சார், எல்லாம் தவறான செய்திகள்
இல்லை, அவர் வந்து நான் பணம் கொண்டு கொடுத்தோம் அட்வான்ஸு கார்த்திகிட்ட வந்தது வெளியில யார் வர திரும்பி போகாதுன்னு சொல்றதெல்லாம் டைலாக்காக சொல்றாரு.
சார். அவர் திரும்பி அவர் karthik சார், நான் அந்த டைம்ல சொல்ற டைம்ல விஜயகாந்த் சார் கூட karthik சார் காஜா சார் மட்டும் நான் தான் சார் கூட இருந்தேன், எல்லா மேட்டரும் கூட இருந்தோம் சார்.
ம்
அதெல்லாம் எதுவுமே நடக்கல சார்.
ம்
ராஜா சார் எனக்கு ஃபோன் பண்ணிக்காரு, ஏன்னா இப்படிலாம் என்னை பற்றி பேசியிருக்காங்க சார். நான் என்னைக்கு நானும் முரளியும் என்னைக்கு தப்பாக karthik நான் சார் பாஸை நான் என்னைக்கு வந்து தப்பாக பேசியிருக்கிறேன், என்னை பாஸை பற்றி நான் பேசியிருக்கேன், எங்கள் நண்பர் நட்புக்குழு ஏன் சௌந்தர் இப்படிலாம் பேசுகிறான்னு காஜா சார் என்னை கூப்பிட்டு கேட்டார் சார். நான் அதையும் சார்கிட்ட சொன்ன மாதிரி காஜா சார் ஃபீல் பண்ணார் சார்னு சொன்னேன். அதே மாதிரி சித்ரா சார் கிட்ட ஃபோன் பண்ணி, சித்ரா சௌந்தர் நான் ஒன்றும் இல்லை சௌந்தர்,
ஆனா அந்த இதுல இருந்தே எடுத்துட்டாரு.
இல்லை சித்ரா சார் உடனே சார் அதுதான் தான் அங்கே சௌந்தர் நான் எடுத்துட்டேன் சௌந்தர், சௌந்தர் நான் எடுத்துட்டேன் சௌந்தர்னு சொன்னார்.
ஆ
அதே மாதிரி செய்யார் பாலுக்கு ஃபோன் பண்ண சாரின்னு போட்டு அவரும் எடுத்துட்டாரு. ஏன்னா அவங்கெல்லாம் சார் கூட பழகினவங்க, அது தவறுன்னு தெரிஞ்சு உறுதி உறுதி அவங்களுக்கு உறுத்தி எடுத்துட்டாங்க. ஏன்னா சாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அரசியலும் தெரியும், நிறைய கூட வந்து பார்த்தோம் சார். ஏன்னா ஒரு சாதாரண இருக்க எங்களை நாட்டில் வளர்த்து விடணும். அதே மாதிரி நான் இப்போ இன்னைக்கு இருக்கிற ஹீரோக்கள், நான் எல்லா பெரிய ஹீரோக்களை வச்சு நான் படம் பண்ண பேர் சொல்ல விரும்பல. ஹீரோக்கள்லாம் வந்து இன்னைக்கு பேசக்கூட மாட்டாங்க. ஒரு படம் பண்ணி தோத்து போச்சுன்னா அந்த ஹீரோ ப்ரொடியூசரை பார்த்து திரும்பி மாட்டார். நான் ஒரு நாள் போகிறோம், ஒரு ப்ரொடியூசர் பேச, நாங்கள் ரெண்டு பேரும் காரில் போகிறோம் சார். போய் சார் சார் அந்த ப்ரொடியூசர், ஆமாம் நான் இந்த படம் பண்ண வரேன், ஏ ஒன்று நிறுத்து ஒன்று நிறுத்து பார்க்கலாம் அப்படின்னுவாரு. ஏன் உள்ளத்தள்ளித்தா ப்ரொடியூசர் எப்போதும் கேட்டுனே இருப்பார் என்கிட்ட, எப்படி இருக்கார் சொந்தர், எல்லாரும் பற்றியும் கேட்பார் சார் ஃபோன் பண்ணா. எல்லாரும்
சரி சார், இப்போ கேஆர் படத்துல ரூம்ல பூட்டிட்டு காலையில வந்து நைட் வரையும் தூங்கிட்டாரு, அப்புறம் வந்து லாக் பண்ணிட்டு வந்துட்டாரு, நைட்ல தவிக்க விட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
சார் அதெல்லாம் சார் அதெல்லாம் வந்து அதெல்லாம் பொய்யான தகவல் சார். அது மாதிரிலாம் தகவல் கிடையாது. நானும் கேஆர் கூட இன்னைக்கு வரைக்கும் பழகிறேன். எந்த அந்த karthik சார் பற்றி எந்த தவறான இதெல்லாம் தவறான தகவல் இதெல்லாம் வந்து இல்லை வெளி இதெல்லாம் தவறு சார்.
அவர் சொல்லலை, அவரு நடந்ததா சொல்றேன்.
சார் karthik சார் கூடயே 45 வருஷம் நல்லது கெட்ட எல்லாமே எனக்கு தெரியும் சார். சாரை பொறுத்தவரைக்கும் எல்லாத்துலேயுமே முடிஞ்சா முடியுது. அந்த மாதிரி ப்ரொடியூசருக்கு profit hero Karthik sir. Sir profit hero Karthik sir. அது மாதிரி ஹீரோ கிடைக்காது.
ஆனா நடுப்புற அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்ச காலம் வந்தது இல்லை. நம்ம இருந்த காலத்துல சரியா போகல, லேட்டா வராரு என்னன்னு?
அதெல்லாம் கிடையாது சார். அவர் வந்து எதுவாக இருந்தால் நானும் படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
சவுந்தர் நாளைக்கு காலை 10 மணிக்கு வரணும், 10 மணி. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், காலைல 9 மணிக்கு வர 10 மணிக்கு வந்தாலும் அதை 9 மணி எடுக்க வேண்டிய சட்டை ஒரு 2 ஹவர்ஸ்ல முடிச்சிருவார் சார்.
ம்.
சார் அது மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. சார் வந்து நின்னா 6 மணிக்கு டேரக்ட் 4 சீன் பிளான் பண்ணிருப்பான். அந்த 4 சீன் 2.5-3 மணி நேரத்தில் முடிச்சிருவார் சார். படம் படம்னு முடிச்சிருவார். அப்புறம் என்ன பண்றது அப்படி யோசிக்கிற அளவுக்கு நடிகர். அது மாதிரி ஆளு யாரும் கிடையாது. அது மாதிரி உள்ள வாங்கி நடிக்கிற ஆளும் கிடையாது. அப்படி ஒரு நடிகர். ஆனால் அவர் வந்து ஏன் 27 நாள்ல பிஸ்ஸா படத்தை முடிச்சாரு. அப்படிதான் எல்லா படம் ரொம்ப நாள் இருக்காது சார். சார் கட்ட கடகடன்னு படத்தை முடிச்சுவாரு. இதெல்லாம் தப்பான செய்திகள். ஏன்னா எனக்கு தென் மாவட்டத்தில் இருக்கிற கார்த்திகோட தம்பிமார்கள் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உண்மையாவே இதெல்லாம் பொய் செய்திகள், இதெல்லாம் பொருளி, இதெல்லாம் பொருளி, யாரும் நம்ப வேண்டாம், பொய் செய்திகள் சார்.
சரி சார். இப்ப அவரே ஒரு நீங்களே அவர்கிட்ட ஒரு மறுப்பு மாரி ஒரு போடலாமே சார். அதை ஏன் போட மாட்டேங்கிறீங்க?
சார் இப்போ கார்த்திக் சார் பொறுத்த வரைக்கும் சார், என்கிட்ட கூப்பிட்டு சவுண்ட் தம்பி அவங்கள பெருசாக எடுத்துக்க வேணாம் தம்பி, பேசுகிறோம் பேசுட்டோம்னாரு.
ஆ. ம்.
பட் என் மனசாட்சி கேட்கல சார். வந்து எதுவாக இருந்தாலும் அவர் ரொம்ப இதுவாக எடுத்துக்க மாட்டார், ரொம்ப மன்னிச்சு விடுற கேரக்டர் சார். எதுவும் யார் பண்ணாலும் ஐயோ கொடுப்பா சவுந்தர் கொடுப்பா, அதெல்லாம் அவங்க அவங்க ஏதோ காசுக்கு பண்றாங்க, அவங்க வருமானத்துக்கு பண்றாங்க சவுந்தர். என்னால அவனுக்கு 5 ரூபா கிடைக்க கிடைச்சு போட்ட சவுந்தர்ன்றாரு. இதுதான் உண்மை. என்னால 5 ரூபா கிடைச்சா கழிச்சு போட்டோம் சவுந்தர், நீ இதெல்லாம் வாக்காதீங்க சவுந்தர். நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கோம் போலீஸை சொன்னோம், ஒப்பந்தத்தில் போலீஸை ஜீரோ கிரைம்ல கொடுக்கணும்னு சொன்னோம்.
ஆ. ம்.
சார் தான் அதெல்லாம் கூடாது, எல்லாம் என் நண்பர்கள், அவங்களுக்கு என்னால் அந்த குடும்பத்தை வழக்கு ஏறிதா வெளியே அடுப்பு ஏறிதா எரிட்டன் சவுந்தர், அது ஒரு பெரிய இஷ்யூ எடுத்துக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டார் சார்.
சரி, இந்த இந்த பேச்சு வந்து திடீர்னு இப்ப பேசுறதுக்கு காரணம் என்ன சார்? நடந்திருக்கு, அப்படியே நடந்த மாதிரியே பேசுறாருல்ல சார்.
சார் சார் சார்
அதுல ஏதாச்சும் ஒரு 5% ஆச்சும் அது நீங்க முழுசா தப்பு இருக்காது, கொஞ்சமாச்சும் இருக்குங்கிற ஒரு உணர்வாச்சும் பாக்குறவங்களுக்கு இருக்கும்ல.
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. முழுசு 100% தப்பு கிடையாது சார். நான் அடிச்சு சொல்லுவேன் சார்.
ம். அதை சொல்லுங்க.
அவங்க ஒரே விஷயம், அவங்களுக்கு அந்த பைசா கிடைக்குது சார்.
ஆம். ஆ.
அது இன்னைக்கு கான்ட்ரஸ்டா பேசினா சார் பைசா, அந்த கான்ட்ரஸ்ட் தான் சார் நீங்க அந்த கான்ட்ரஸ்டா ஏன் நாளைக்கு உங்களை பத்தி தப்பா சொல்லலாம் சார், என்னை பத்தி தப்பா பேசலாம்.
அதை சொல்லுங்க. ம்.
அந்த கான்ட்ரஸ்ட் தான், அதான் மக்கள் விரும்புறான்னு. நிச்சயமா அந்த மக்கள் விரும்புறாங்க. உண்மை என்னைக்கு உண்மைதான், உண்மை என்னைக்கு மறைக்க முடியாது. அது மாதிரி சாரை வச்சு தப்பு பேசுறது என்னைக்கு பொய்
ஆனா அதை சம்பந்தப்பட்டவங்க யாரும் அவரை பத்தி பேசல.
சார். அவர் கூட
ஆனா அவர் சம்பந்தப்பட்டோ அந்த ப்ரொடியூசரோ அல்ல நடிகைகளோ யாருமே பேசல அவரை பத்தி.
சார் நேற்று கூட ஒரு நடிகை வந்து அது மாதிரி ஒரு ஜென்டில்மேன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஆ.
நேற்று கூட ஒரு இன்டர்வியூ பண்ணிருக்காங்க ஒரு நடிகை. ஏன்னா அவங்க வாயில எல்லா நடிகையும் நீக்க வரைக்கும் முரளி சார் எப்படி இருக்காருன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அது மாதிரி ஒரு அன்பு பாசமா இருக்கக்கூடிய நான் அவரு. அவர் பத்தி இவங்க சொல்றது எல்லாமே பொய். என்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அவங்க குடும்பத்து அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் அவ்வளோ க்ளோஸா பழகி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்துக்கிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னா அதை எடுத்துக்காட்டு karthik தான் சார். எப்படி அன்னைக்கு சொல்லுவாங்க துரியோதனன் கர்ணன் மாதிரி karthik யாரு பழகிறாரோ அது மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருப்பார். அது தப்பான செய்திகள். ஆம்பளையா இருந்தால் போல நண்பர்கள் தான்.
சரி, இப்ப அவர் ஏன் நடிக்கிறதையும் நிறுத்திட்டாரு, அரசியல்ல வந்தார் பரபரப்பா, அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இல்லை சார், இல்லை சார், அது வந்தார் சார் அரசியலில் கொஞ்சம் கேப் விட்டுருக்கார் சார்.
ஆ. ம்.
இப்போ வருவார், இன்னும் இப்போ கூடிய விரைவில் வந்துடுவார் சார். 2026 சாரோட ஆண்டா இருக்கும் சார்.
ம். அரசியல்ல இப்ப வரும் எலெக்ஷன்ல அரசியல்ல இறங்குறாரா?
சார் எல்லாம் நான் அது அந்த சார் தாங்க சொல்லணும் முடியும். ஏன்னா அதெல்லாம் நான் அந்த சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த தகுதியும் இல்லை.
இல்ல, உங்க நண்பராச்சே, ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே.
நண்பராக தான் அந்த தகுதி, அது சார் தாங்க சொல்லணும். சார் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் சார்.
ஆ.
சார் தான் இந்த முடிவு எடுக்கணும்.
இப்ப வந்து இப்ப அவர் வெளி ஒரு ஸ்டேட்மெண்ட் மாரி ஏதாச்சும் ஒண்ணு பேசி அவரு கொடுக்க.
ம். கூடிய விரைவில் கண்டிப்பா எல்லாரும் சந்திப்பாரு.
ஆ. ம்.
சந்தித்து பிரஸ்ல ரிப்போர்ட் கொடுப்பாரு சார்.
ம்.
கூடிய விரைவில் அது நடக்கும் சார். கூடிய விரைவில் நடக்கும்
ஓகே சார். ஒரு நல்ல மனிதருக்கு திடீர்னு இப்படி ஒரு சோதனை, இந்த சோதனையிலேருந்து அவர் சீக்கிரம் விடைபெறணும்.
சார். சோதனை சார், இதை சோதனைலாம் நான் ஒத்துக்க
இல்ல, இது அன்னெசரியா வந்தது தானே.
சார். சோதனைன்னு நான் ஒத்துக்க மாட்டேன் சார்.
ம்.
இதெல்லாம் சார் பண்ணப்பட்ட கண் திருஷ்டி தான். அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் தகுத்தறிஞ்சிட்டு போயிடாது, ஒண்ணுமே கிடையாது எல்லாம் சார். போற்றுவார் போட்டுட்டோம், தூற்றுவார் தூட்டம், தலைவரோட பாலிசி தான். ஆனால் எதை பற்றியும் யோசிக்கல. அவர் கொண்ட வேலையை அவர் பார்த்துன்னு இருக்கிறாரு. அவர் மாதிரி எனக்கு ஊர்ல இருந்து எவ்வளோ ஃபோன் வருது தெரியுங்களா? நான் அவர் சொல்ற எதுவுமே யார் நம்பர் இருந்தா கூட யார் பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லுவார். அப்படி ஒரு கேரக்டர் சார். நாங்கள் நினைச்சா ஜீரோக்கு போகலாம். ஏன்னா எல்லாமே தப்பு. இன்னைக்கு இந்த உங்களுக்கு சட்டம் தெரியும், ஆனால் அதையும் பண்ணக்கூடாது. என்ன அண்ணன் தம்பிங்க, அவன் குடும்பத்துக்கு நம்மளால நான் அரிசி ஒலை வழிதான் விட்டுட்டு கொடுப்போம் சொந்தம்னு சொல்றார் சார். அதனால உண்மையாவே அவர் மாதிரி நான் ஒரு வலது கை கொடுத்தது இடது கைக்கு தெரியாத ஒரு தர்மமும் எவ்வளோ ப்ரொடியூசர் விட்டு கொடுத்துருக்காரு, இதெல்லாம் எனக்கு தெரியும் சார். ஆனால் வருவாங்க சார், ரிலீஸ் அன்னைக்கு சார் 15 ரூபா தரணும் சார் அப்படின்வாங்க. சம்பளத்தை 50%, 30%, 40% போய் நான் போய் சொல்லுவேன், அண்ணன் நிலைமை எப்படி இருக்கு என்ன அப்படி சொல்றேன், அப்படியா உண்மையா ஆமாண்ணே சரி ஓகே கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் கொடுத்துருவார். நான் அது மாதிரி எவ்வளோ படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன் சார். பணத்தை முக்கியத்துவம் பார்த்ததில்லை. அதே மாதிரி இவங்க கால் சீட்டை உணர்வு மறந்துட்டேன். இப்போ ஒரு படத்துக்கு அவர் அட்வான்ஸ் வாங்கிட்டா டேட் கொடுப்பார். டேட் ஒரு முதல்ல நீங்க சொல்ற மார்ச் டிசம்பர் 1ல இருந்து டிசம்பர் 5 வரைக்கும் தருவார். டிசம்பர் 5 20 நாள் தந்தாங்க நீங்க இருக்கல, திருப்பி ஒரு டேட் தருவார். அவர் டேட்டு நானும் படம் பண்ணியிருக்கேன், நானும் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் தான். ஆனா எனக்கு டேட்டு கொடுத்தார். நான் அதுக்கு எடுத்துக்காட்டு தான். என்கிட்ட ஃபைனான்ஸ் கிடைக்கல, நானும் அது டேட்டை வாங்கி வாங்கி வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு நானே ஒத்துக்கிறேன். நானே அவன் திருப்பி போய் நின்று அண்ணன் என்ன சவுந்தா டேட் அங்கே போயிருக்கு ஒன்று வெயிட் பண்ண சொல்லி ஒரு 20 நாள் திருப்பி தருவார். அதுக்கு சம்பளம்லாம் கேட்க மாட்டார். உனக்காக நான் 20 நாள் வீட்டில் இருந்த சவுந்தர் அதை பற்றி பேச மாட்டார். சரி உன் நிலைமை என்ன சார், ஓகே பண்ணிக்கோ. ஏன்னா நானே அதுக்கு எடுத்துக்காட்டு, நானே சொல்றேன் உண்மையா. எனக்கு டேட்டு கொடுத்து கொடுத்து நான் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அப்படியே பண்ணி கொடுத்தார். அதே சம்பளம் மாட்டேன் எனக்கு விட்டு கொடுத்தார். ஏன்னா நான் அதுக்கு எடுத்துக்காட்டு நான் தாங்க, நானே ஒரு சொல்றேன்ல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடைக்காது. ரெண்டாவது நடிகைகளை பற்றி அவர் நிறைய பேசுறாங்க. எல்லாருக்கும் நண்பர்களாக நண்பியாக வாழ்ந்து முதல் முதல் நான் கார்த்திக் சார் பார்த்த விதமே எல்லாரும் நண்பராக நண்பரையாக பழகக்கூடியவர். யாரையும் தனி தவிர எல்லாமே பொய்ச்செய்திகள். அதே மாதிரி விஜயகாந்த் சார் வந்து விஜயன் சார் ரஜினி கார்த்திக் சார் அண்ணன் தம்பி மாதிரி சார். அவங்க ஒரு ஒற்றுமை. ராதாரவி சார் இருக்காரு, எல்லாருமே இருந்தார்.
ம்.
ராதாரவி சார் இருந்தார், ராதாரவி சார் இருந்தாரு, பிரபு சார் இருந்தார், எல்லாரும் பயங்கர பாசம்.
அவரே குரல் கொடுத்தார்ல,
விஜயகாந்த் உட்கார வச்சு முடிச்சாரு. அவங்களுக்கு டேட்டு கொடுக்கும் டேட்டு கொடுத்தாரு, செட்டில்மெண்ட் பண்ணாரு. தாஜா மொயின் சார் செட்டில் பண்ண நாங்கள் தான் கூட போய் பண்ணேன், எல்லாருக்கும் பண்ணார் சார் அவரு. அதை எல்லாமே இப்போ பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுட்டாரு. அதே மாதிரி டேட்டு கொடுக்கும் டேட்டு கொடுத்து படம் பண்ணி கொடுத்தோம், எல்லாம் நாங்கள் முடிச்சு கொடுத்தோம் சார். இதான் நடந்தது சார்.
எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு.
எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பணம் கொடுக்கணும் கொடுத்துட்டார் சார். இதான் நடந்த விஷயம் உண்மை. அதனால வந்து இதெல்லாம் பொருளி தான் சார். அதே மாதிரி அன்னைக்கு இருந்த பீக் பீரியடு இப்போ எல்லா படம் உள்ளத்தார் ஹிட்டு, கன்னிசா ஹிட்டு, எல்லாருக்கும் எனக்கெல்லாம் பிச்சு பிச்சு கொடுத்தாரு டேட், அட்ஜஸ்ட் பண்ணி டேட்டு கொடுத்தாரு, பிச்சு பிச்சு கொடுத்தாரு டேட்டை. அது மாதிரிலாம் ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க. நான் நீங்க சம்பளத்தை ஏறி போச்சு, இந்த படம் இட்டு அந்த படத்துக்கு இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், இந்த படத்துக்கு இவ்வளவு சம்பளம் வாங்குறேன். ஆனா எங்கெல்லாம் சம்பளம் கேட்க எக்ஸ்ட்ரா எல்லாம் கேட்கல, இருக்கிற சம்பளத்தோட அன்னைக்கு அவர் நினைச்சா என்கிட்ட பெரிய காசு வாங்கிடலாம். நான் ஆல்ரெடி புக் கமிட் பண்ண சம்பளத்தோட வாங்கினார் சார். அந்த படம் இட்டு தோல்வி, அதை பத்தி அவர் கவலை என்ன பேசினாலும் அந்த சம்பளம் சார்.
அதே மாதிரி யாரு கஷ்டம் வந்தாலும் உதவி செய்வாருங்கிறாங்களே சார்.
இல்லை சார். அதே மாதிரி இது இன்னைக்கு பேசுறாங்களே ரிப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் நான் பண்ணிருக்கேன், பல பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அவர் கொடுத்துருக்காரு. அதே இல்லை ரெண்டாவது ப்ரொடியூசர்ஸ் வந்து கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்க.
அது இல்லை, பொதுவாகவே எல்லாரும் ரிப்போர்ட்டர்ஸ்
நான் அதே நண்பர்கள் எல்லாத்துக்கும் உதவி பண்ணாரு. அது இந்த கைக்கு சொன்ன வலது கை கொடுத்து இடது கை நானும் கூட அதே மாதிரி தாங்க கூட இந்த ஒரு அவர் நண்பருக்கு ஒரு டேட் போட்டு படம் பண்ணி கொடுத்தாரு, அவருக்கு 2 படம் பண்ணி கொடுத்தாரு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அந்த மனுஷன் கிடைக்க மாட்டாங்க. அவரை பத்தி யாரு பேசும் தவறா தெரியுதுங்க. ஏன்னா என்ன ஒருத்தனா எல்லாரும் அவங்கவுங்க பெரிய பெரிய குடும்பத்துல அவங்க பிள்ளைங்களாம் வழங்கிருக்காங்க, அவங்கள பத்தி பேசலாமா? நம்ம அக்கா தங்கச்சினா பேசுவோமா? அதெல்லாம் எவ்வளவு பேர் தவறு. எல்லாம் அண்ணன் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகினதை போய் தப்பு தப்பா பேசுறது தான் ரொம்ப வலிக்குது சார், மனம் வலிக்குது. எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, அவங்கவுங்க புள்ள கொட்டி நீங்க இப்ப இருக்காங்க. அதெல்லாம் நினைப்பேன் அவங்களுக்கு உள்ள டெலிகேட்டான பொசிஷன். அது ரொம்ப வருத்தப்பட்டார் சார், ரொம்ப வருத்தப்பட்டார்.
ரொம்ப வருத்தப்பட்டாரா சார்? அது சொல்லுங்க.
என்னடா சமுதாயம் நம்மளால இன்னொரு குடும்பம் பாதிக்குதாடா சமுதாயம் இப்படிலாம் பேசுறாங்களான்னு கேட்டாரு. ஆனா நான் ரொம்ப வருத்தப்படாதீங்கன்னா அவங்களுக்கும் தெரியும் என்னன்னு சொன்னேன். ஏன்னா எல்லாருமே நம்ம நீங்க இன்னைக்கு பேசுறவங்க எல்லாருமே சினிமால தான் இருக்கும் சார், சினிமா விட்டு வெளியே ஆடல. நம்ம இன்னைக்கு என் குடும்பத்தை பாதிக்க, நாளைக்கு உங்க குடும்பம், உங்க குடும்பத்தை பாதிக்கால இன்னொரு குடும்பம் பாதிக்கும். அதெல்லாம் தவறான செய்திகள். யாரை பத்தி தப்பான செய்திகள் பேசாதீங்க, புறம் பேசாதீங்க, உண்மையை பேசுங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நன்றிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.